Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு நடேசன். அப்போ உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து பிள்ளைய சாப்பிட்றத பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இல்லைப்பா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய சந்தோஷமாக சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் சோழன் வாங்கப்பா வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாப்புல. சோழன் சொல்லவும் அவர் அறியாமல் போய் உட்காந்து பிள்ளைகளோட சாப்பிட உட்கார்றாரு. உட்காந்துட்டு பிள்ளைய சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்றத பார்த்துட்டு அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் சேரன் இல்லாததே இந்த வீடு வீடாக இல்லை. அவன் மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிருந்தானா இங்கே யாராலையும் இந்த சந்தோஷத்தை பார்க்க முடியுமா? ஏன் நம்மனாலே தாங்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷத்தை கடைசி வரையும் என் பிள்ளைகளுக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு பிள்ளைகளை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதை நிலாவும் கவனிக்கிறாங்க நடேசனை. நிலா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவருக்குள்ளேயும் இவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் வெளியே தான் மனுஷன் காட்ட மாட்டேங்கிறாரு. பட்டு பட்டுன்னு பேசுறதுனால அவருக்கு மனசுக்குள்ளே வந்து ஈரமில்லைன்னு எல்லாரும் நினைக்கிறோம், ஆனால் அவருக்குள்ளேயும் பாசம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்ட்டு நடேசனை மனசுக்குள்ளே நினச்சி அவங்களும் கொஞ்சம் பெருமைப்படுறாங்க. நிலா சாப்பிட்டதுக்கப்புறம் வழக்கம் போல் அவங்க தூங்க போயிடுறாங்க. நிலாவும் தூங்க போகிறாங்க. ஆனால் நிலாவுக்கு தூக்கமே வரலை. ஏன்னா சேரன் அடிக்கையில் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு நடேசன். ஏண்டா ரெண்டு பொண்டாட்டிகளையும் கொன்னுபிட்டு ஜெயிலுக்கு போனவேன்னு என்னை இந்த ஊரே பேசுது, அதுக்காக நான் இந்த ஊரை விட்டு போயிட்டேனா அப்படின்னு கேட்ட வார்த்தை மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு எதிரொலி மாதிரி கேட்குது. இதை எப்படியாவது நடேசன் எங்கள்கிட்ட என்னை கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எந்திரிச்சு வர்றாங்க. அந்த நேரம் நடேசனும் தூங்காமல் பிள்ளைகளை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு பழசெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் நிலா வெளியில் வந்து என்னங்கள் தூக்கம் வரலையா அப்படின்னவும், இல்லைம்மா பழசெல்லாம் நினச்சேன் தூக்கம் வரல அப்படிங்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, எனக்கும் தூக்கம் வரல அங்கிள் அப்படின்னு சொல்லவும் அப்போ தான் நிலாவை பார்க்குறாரு. ஆஹா இவ வந்தால் எதையாவது நம்மளை கேள்வி கேட்பாளே அப்படின்னு நினச்சிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. என்னங்கள் திடீர்னு பேச்சையே காணா, ஏதோ மனசுக்குள்ளே ஓடுது போல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ நிலா கேட்குறாங்க, ஏன் அங்கிள் சேரன் அடிக்கையில் சொன்னீங்களே ரெண்டு பொண்டாட்டியையும் கொன்னோம்னு சொல்லி என்னை ஊரெல்லாம் தப்பாக பேசுகிறாங்க, அதுக்காக நான் இந்த வீட்டை விட்டு போனானான்னு கேட்டீங்க. உண்மையிலே நீங்கள் சேரன் அம்மாவை கொலை பண்ணலையா? அப்புறம் ஏன் செய்யாத குத்தத்துக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நடேசன் சொல்கிறாரு, இது இந்த வீட்டு மருமக கேட்குற கேள்விமா, ஆனால் நீயோ இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வீட்டை விட்டு போயிடுவ, இந்த வீட்டில் உள்ள பிரச்சனையில நீ கேட்டு தெரிஞ்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க நிலா. என்னங்கள் சொல்கிறீங்க அப்படின்னும், ஆமாம்மா இன்னும் கொஞ்ச நாளில் சோழன்ட்ட டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்க, அது கிடைச்சதும் நீ வீட்டை விட்டு போயிடுவ, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்ன நடந்தால் உனக்கு என்ன அப்படிங்கிறாரு. அப்போ இந்த வீட்டு மருமகளாக இருந்தால் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. கண்டிப்பாக சொல்லுவேன், இந்த வீட்டு மருமகளாக இருந்தால் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க.
அப்போ நான் இந்த வீட்டு மருமகளாகவே இருக்கேன். நாளைக்கே வந்து அந்த டைவர்ஸை வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். இப்போ சொல்லுங்கள் அங்கிள் அப்படிங்கிறாப்புல. இதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறாரு. அங்கிள் சத்தியமாக நான் வந்து சேரன் அண்ணா மேலே சத்தியம் பண்ணுறேன், நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி, இவ்வளோ தூரம் சொல்கிற, உன்னை நம்பி சொல்கிறேன், வீட்டை விட்டு போயிட மாட்டியே அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு நடேசன். சேரன் அம்மா வசதியான வீட்டு பொண்ணு. நான் வந்து அந்த வீட்டில் கார் டிரைவராக வேலை பார்த்தேன். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ அந்த பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்கல. என்ன காரணத்தினால பிடிக்கலன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவள் ஒரு நாள் யாருமே இல்லாத நேரம் என்கிட்ட தனியாக வந்து பேசினா. அப்போ நான் அந்த வீட்டில் சேர்ந்து ஒரு 6 மாதம் இருக்கும். அப்போ என்னட்ட வந்து, நான் உங்களை மனசார விரும்புகிறேன், எங்கள் வீட்டில் எனக்கு பிடிக்காத இடத்துல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்போ நினச்சாலும் நம்ம வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னால். அதுக்கு நான் சொன்னேன், அம்மா நீங்கள் இருக்கிற வசதிக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு 3 வேளை சாப்பாடும் கட்டிக்கிற துணிமணியும் தங்குறதுக்கு இடமும் தான் என்னால் கொடுக்க முடியும். இவ்வளோ வசதி வாய்ப்பெல்லாம் என்னால் உங்களுக்கு செஞ்சு தர முடியாதுன்னு சொன்னேன். நான் வசதி வாய்ப்புகளை நினச்சி உங்களை மனசார நான் விரும்பலை. உங்களுடைய நல்ல குணத்தை வச்சு தான் நான் உங்களை விரும்ப ஆரம்பித்தேன். ஏன்னா இங்கே வந்து 6 மாதமாக உங்கள் குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் பழகுற விதம், பெரியவங்ககிட்ட நடந்துக்கிற விதம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவ கேட்குற மாதிரி இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டோட நைட்டாக ஊரை விட்டே ஓடி வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவளுடைய அண்ணன் வந்து எவ்வளவோ தேடி பார்த்துருக்கான். அவங்க அம்மா அப்பா வந்து, இல்லைடா அவளே நம்மளை மதிக்காமல் வீட்டை விட்டு போயிட்டா, அவளை இப்போ வீட்டில் கூட்டியாந்து வச்சோம்னா நம்ம மானமெல்லாம் போயிடும், போனவ போயிட்டு போறா, அவளை தேடாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அண்ணனும் தேடுறதை நிப்பாட்டிட்டாரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு 3 குழந்தையாச்சு. ஏதோ நாங்கள் நார்மலான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமாக தான் இருந்தோம். ஒரு நாள் அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்ததும் தங்கச்சியை பார்த்து, அம்மா உன்னைய விட்டு எங்களால் இனிமேல் பிரிஞ்சிருக்க முடியாது. நான் வந்து அந்த நேரம் உன் மேலே கோபமாக இருந்தது உண்மைதான். இப்போ எல்லாருமே உன்னை ஏற்றுக்கிற பக்குவத்தில் வந்துட்டோம். அம்மா அப்பா இன்னும் என்ன நம்மளுக்கு வைராக்கியம், அவளும் 2-3 பிள்ளைய பிறந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன். இனிமேல் நம்ம வைராக்கியமாக இருந்து என்னடா பண்ண போகிறோம், நீ நல்லபடியாக அவளையும் அவன் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டான்னு சொல்லவும் அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. என்னென்ன சொல்கிற, உண்மையிலே அம்மா அப்பா ஏற்றுக்குருவாங்களா அப்படின்னும். ஆமாம்மா அவங்க சொல்லிதாம்மா நான் உன்னை கூப்பிட வந்தேன் அப்படின்னு சொன்னாப்புல. இதை கேட்டு அவ மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அம்மா அப்பாவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டா. என்னங்க நம்ம நாளைக்கே போய் அண்ணனோடையே போயிடுவோம், போய் எங்கள் அம்மா அப்பாவோட 2 நாள் இருந்துட்டு வருவோம் அப்படின்னு சொன்னான். எனக்கு என்னமோ பயமாகவே இருந்துச்சு. ஆனால் சரி, அவள் ஆசையை வந்து நம்ம இதையாவது நிறைவேற்றி வைப்போம். அவள் கல்யாணம் பண்ணதுலேருந்து நம்மளோட தான் அவள் வந்து கஷ்டத்தோடு இருந்துக்கிட்டு இருக்கா, இந்த ஒரு ஆசையாவது நிறைவேற்றி வைப்போம்ட்டு சரின்னு சொல்லி அவளை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனோம். அங்கே போனதும் நல்லா தடபுடலாக தான் கவனிக்கிற மாதிரி கவனிச்சாங்க. கவனிச்சுட்டு வீட்டுக்கும் கொண்டு வந்து 2 நாள் கழித்து வீட்டில் கொண்டு போய் நல்லபடியாக விட்டுட்டு வா, அவங்க அப்பா அம்மாவும் என்னைய பார்த்து, எதுக்கு தம்பி கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லி என்னட்ட நல்லபடியாக பேசி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்களாம் இங்கே 2 நாள் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துதான் அவங்களோட இருக்கையில் கூட குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஊருக்கே வந்தோம். எங்களை கொண்டாந்து விட வந்ததும் அவங்க அண்ணன் தான். அப்போ அவ சொன்னா, அண்ணே எங்களோட வந்தது வந்துட்ட, என் வீட்டில் ஒரு நாளைக்கு நீ தங்கு, ஏன்னா நீ வந்து கூப்பிட்டேன்றதுக்காக நான் அங்கே வந்து 2 நாள் தங்கிட்டேன், அதனால நீ எங்களோட ஒரு நாள் தங்குனே அப்படின்னு சொன்னான். சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அவனும் சரிம்மா நான் தங்குறேன், அம்மாவும் போனதும் வராதடா, ஒரு நாள் அவட்ட தங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி அவனும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தான். இதை நாங்கள் எல்லாருமே வந்து இவன் சந்தோஷமாக தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு நாங்கள் நினச்சோம். அப்போ என்கிட்ட வந்து சேரன் அம்மா சொன்னா, அண்ணே வந்திருக்கு, அண்ணன் கொஞ்சம் எல்லாமே காஸ்ட்லியாக தான் சாப்பிடும், அதனால் அதுக்கு தேவையான லிஸ்ட்டை எழுதி தரேன், கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு லிஸ்ட்டை எழுதி கொடுத்தா. அதை வாங்கிட்டு சரி நான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து அங்கே என்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியாது. நான் ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்தேன். நான் வீட்டுக்குள்ளே வர்றேன். வீட்டுக்குள்ளே வந்ததும் அவள் மயங்கி விழுந்து கிடந்தா. அதை பார்த்து நான் சாக்கானேன். பக்கத்தில் போய் எந்திரி எந்திரின்னு சொல்லி அவளை மூஞ்சியில் தண்ணியெல்லாம் தெளித்து பார்த்தேன். வாயிலேருந்து நொர நொறையாக தள்ளுச்சு. அதை பார்த்து எனக்கு ஒன்றுமே ஓடலை, கைகாலெலாம் ஓடலை. என் பிள்ளையெல்லாம் அழுக ஆரம்பிச்சிருச்சு பக்கத்தில் இருந்து, சின்ன சின்ன பிள்ளைங்க மூணுமே. அந்த சமயம் பார்த்து அவன் அண்ணன் அங்கே இருந்தான். வெளியில் போய் நின்றுக்கிட்டு கொலை பண்ணிட்டான் என் தங்கச்சியை அப்படின்னு சொல்லி ஊரை கூப்பிட்டு சத்தம் போடவும் எல்லாரும் ஊர் சனமே கூடிருச்சு. ஊர் சனங்களும் போலீஸ்காரங்களும் தெரியப்படுத்தி என்னைய வந்து எதையுமே என்னால் பேச முடியாத அளவுக்கு என்னைய கையில் விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சத்தியமாக அந்த கொலையை நான் பண்ணலை, அங்கே என்ன நடந்துச்சுன்றது எனக்கும் தெரியலை. இவன் தான் கொன்னானா இல்லை இவ எப்படி செத்தா அப்படின்றது இதுவரையிலும் எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவனை நான் ஒரு டைம் கூட அவனை பார்த்ததில்ல. ஆனால் இப்போ கிட்டுட்டு என் வீட்டுக்கு அவன் வந்திருந்தான். அவனையும் நான் பார்த்தேன். ஆனால் அவனை பார்த்த நிமிஷமே அவனை அந்த இடத்துல வெட்டி போடணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியலை அப்படின்றாரு. என்ன இங்கே பார்த்தீங்களா, இந்த வீட்டுக்கு வந்திருந்தாரா அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா அது வேற யாரும் இல்லை, உன் அப்பா தான், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தோடு எடுத்த போட்டாவை எடுத்து காமிக்கிறாரு. அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க நிலா.